ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் இது வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. வியாழக்கிழமைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நவதானிய அடை ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு மினி விலாகில் வந்து அடை ஊற வச்சதை மட்டும் வந்து காமிச்சிருந்தேன். ஒரு 2-3 சிஸ்டர் தொடர்ந்து வந்து கேட்டிருந்தீங்க, நவதானிய அடை ரெசிபிக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து சொல்லுங்கள், எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட என்னென்ன பயிர் வகைகள் நவதானியங்கள்லாம் வச்சுருக்கிறோன்னோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன கப்பு அளவில் தான் வந்து எடுத்திருக்கிறேன். கருப்பு வெள்ளைன்னு 2 கொண்ட கடலை, தட்டைப்பயிர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அந்த மெரூன் கலரில் இருக்கிற தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு, கம்பு, கேழ்வரகு, கொள்ளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ராஜ்மா இருந்தால் அது வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் என்னென்ன பயிர் வகைகள்லாம் வச்சுருக்கீங்களோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. இல்லை பாசி பருப்புக்கு பதிலாக முழு பச்சை பயிறு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது. அப்புறம் உளுந்து வந்து சேர்த்துருக்கிறேன். உளுந்து மட்டும் வந்து அந்த கிண்ணத்தினால முக்கால் வந்து சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்க்குறது எல்லாமே வந்து பயிர் வகைகள். நம்ம வெறும் பயிர் மட்டும் சேர்த்து அரைச்சோம்னா வந்து கொஞ்சம் ட்ரையாக வரட்டி மாதிரி இருக்கும். அந்த உளுந்து சேர்க்கும் போது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்து கொடுக்கும். அந்த கிண்ணத்தால் ஒவ்வொரு கிண்ணம் வந்து எடுத்துருக்கிறேன். அரிசி மட்டும் 3 கிண்ணம் வந்து எடுத்துருக்கிறேன். இட்லி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நான் காமிச்சிருக்கிறது ஒரு சின்ன கிண்ண அளவு தான் வந்து காமிச்சிருக்கிறேன். இருக்கிறது 3 பேர், 2 வேளைக்கு தான் வந்து நான் இதை வந்து செய்கிறேன். இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் சுட்டால் ஒரு 15 அடை வந்து வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் வந்து நவதானிய அடை வந்து செய்கிறேன். நான் இப்போ உங்களுக்காக வீடியோக்காக அந்த கிண்ணத்தில் வந்து அளவுகளில் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். நான் தோராயமாக கை அளவில் தான் எல்லாமே அள்ளி போடுவேன். இதில் நம்ம நிறைய தானியங்கள் வந்து சேர்த்துருக்கனால இது ரொம்ப ரொம்ப ஹை ப்ரோட்டீன் உள்ள அடைங்க. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த் இது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் வந்து சாப்பிட்லாம். பசங்களுக்கு இது வந்து அடிக்கடி மாதத்தில் ஒரு 2லேருந்து 3 தடையாவது வந்து செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது. பசங்க அடை சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த நவதானியங்கள் எல்லாமே ஊற வச்சு வேக வச்சு சுண்டலாக கூட வந்து பண்ணி கொடுங்க. எல்லாம் ஒன்று கலந்து விட்டுட்டு இதை ஒரு 4-5 தடவை நல்லா வந்து அலசி எடுத்துக்கிட்டேன். இதில் இப்போ நல்ல தண்ணி சேர்த்து வந்து ஊற வச்சுக்கிறேன். இது கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுன்னா நல்லா வந்து இருக்குங்க. நல்லா ஊறி வரும். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் கூட வந்து செஞ்சுக்கலாம். இது நான் நைட்டு டின்னருக்கு தான் வந்து செய்கிறேன். காலையில் ஒரு 10 மணி போல் வந்து நான் ஊற வச்சேன். இதில் மற்ற என்னென்ன பொருட்கள் வந்து சேர்த்து அடை செய்யணுங்கிறத நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அது ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். ஏன்னா ஊர்லேருந்து வந்த டயர்டு வேறு, 2 நாளாக சரியான தூக்கமும் இல்லைங்கிறனால நல்லா 2 நாளாக ரெஸ்ட்டு தான் கிடக்கிற. சமையல் வேலையை பார்த்துட்டு மற்றபடி எந்த வேலையுமே நான் செய்யலை. அப்படி அப்படியே தாங்க வீடு கண்ணாமண்ணா தான் கிடக்குது. நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். திங்கட்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் வசந்த் அண்ட் கோனில் வந்து வாஷிங் மிஷின் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அது இன்றைக்கி தான் வந்து டெலிவரி பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. மதியம் 2 மணி போல் வந்து வந்ததுங்க. பக்கத்தில் இங்கே ஏதோ குடோன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வண்டியில் அமுச்சு விட்டுருக்குறாங்க. தாத்தா ஒரு ஆளால் மேலே வந்து தூக்கிட்டு வர முடியாது. பக்கத்தில் வந்து அவங்க ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை வந்து அரேஞ்ச் பண்ணி மேலே கொண்டு வந்து போட்டாச்சு. நம்ம வீட்டுக்கு வாஷிங் மிஷின் வந்துருச்சுங்க. வந்ததுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வாஷிங் மிஷின் வாங்கணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலாம் தள்ளி போயிட்டே தான் இருந்தது. ஒரு வழியாக வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வாஷிங் மிஷின் வந்துருச்சு. எல்ஜி டாப் லோடு தான் வந்து வாங்கியிருக்கிறோம். வாஷிங் மிஷின் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு வந்து நாளைக்கு வந்து வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
நாளைக்கு லீவு தான். நாளைக்கு எலெக்ஷன் வேறு வருவாங்களா என்னன்னு தெரியல. சப்போஸ் நாளைக்கு வரலன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு சாதனாப்பா வீட்டில் இருக்கிற அன்றைக்கி தான் வர சொல்லணும். இது எப்போ வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க, எப்போ மிஷினில் வந்து துணி துவைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவ்வளோதாங்க இருக்குது. இவ்வளோ நாள் வந்து ஓட்டியாச்சு, இன்னும் ஒரு நாளைக்கு வந்து வெயிட் பண்ணணும். அப்புறம் நான் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் வேலைகளும் வந்து இல்லை. திருப்பி ஒரு ஈவினிங்காக தான் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். வழக்கம் போல் அதுக்கு முன்னாடி என்னுடைய ரொட்டீன்லாம் வந்து முடிச்சாச்சு. பாத்திரம் விளக்கிட்டு வீடு வாசலாம் பெருக்கி தள்ளிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து நவதானிய அடை தான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது நல்லாவே வந்து ஊறிடுச்சு. மதிய டைம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து சோம்பும் அதுக்கப்புறமா மிளகாவும் அதிலே அந்த தண்ணியிலே போட்டு ஊற வச்சுருந்தேன். கையால் தான் அரைக்க போகிறேன். அதனால் சீக்கிரமாக அரைப்படணுங்கிறதுக்காக தண்ணியிலே வந்து ஊற வச்சுட்டேன். தண்ணியில் மிளகாய் ஊற வச்சு அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா கலரும் வந்து கொடுக்கும். அந்த ஊற வச்சு தண்ணியை வச்சு தான் வந்து அரைச்சிக்க போகிறேன். அதனால தான் வந்து நல்ல தண்ணி சேர்த்து வந்து ஊற வச்சுருந்தேன். இந்த அடைக்கு தேவையான வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே உரிச்சிட்டேன். இவ்வளோ பூண்டு தேவைப்படாது. இஞ்சி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பூண்டு இருந்தால் போதும். பூண்டு எப்போதுமே நான் போடுறதில்ல. அப்புறம் என்னோடய மாமியார் தான் வந்து சொல்லியிருந்தாங்க, அடைக்கு பூண்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு. நான் அதுலேருந்து இப்போ பூண்டு போட ஆரம்பிச்சிட்டேன். அங்கே வந்துருந்தப்போ ஒரு வாட்டி செஞ்சிருந்தப்போ நல்லா தான் டேஸ்ட் நல்லா இருந்ததுனால இப்போ பூண்டு வந்து போடுறேன். சட்னிக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் சட்னி தான். அது வந்து பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, தக்காளியெல்லாம் சேர்த்து வதக்கி வச்சுருக்கிறேன். அதில் வந்து பூண்டு 2 பல் பச்சையாக போட்டு அரைச்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடை வந்து இன்றைக்கி நான் தாளித்து தான் வந்து நான் சுட போகிறேன். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாமே பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே ஏன் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க போகிறேங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த செட்டப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் தான் வந்து நான் அடை சுட போகிறேன். அப்படியே கையாலே வந்து கொடக்கல்ல வந்து மாவு ஆட்டிட்டு சட்னி அரைச்சிட்டு அப்படியே அங்கேயே வந்து அடை சுட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்து கீழே இறங்கி வர போகிறேன். இப்போ மேலே ஏறினோம்னா கீழே இறங்குறதுக்கு நைட்டு 10 மணி ஆகிடும். அதனால இந்த செட்டப் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கையோட வந்து கூழுக்கும் வந்து மதியம் ஊற வச்சுருந்தேன். கம்பு கூழுக்கு கம்பு வந்து அரைச்சிட்டு ஊற வச்சுருந்தேன். அதுவும் வந்து கொஞ்சம் சாதம் வந்து மீந்திருந்தது, அதையும் கொஞ்சம் போட்டு மிக்சியில் ஓட்டி அது வந்து பானையில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு கூழ் ஆக்கிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அடைக்கு வந்து மாவு அரைச்சிட போகிறேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா நல்லா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலே செய்கிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாம் எது தேவையானது எல்லாமே கொண்டு போய் மேலே கொண்டு வந்து வச்சுருவா. திருப்பி நைட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கீழே கொடுத்துருவா. இப்போ அவள் இல்லாது எல்லாமே இப்போ நாம தான் வந்து பண்ணி ஆகணும். இப்போ ஊருக்கு போனதுனால டெய்லியுமே ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவைன்னு வந்து கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க அத்தை வீட்டுக்கு போனான்னா வீடியோ கால் வந்து பண்ணி பேசுவாள். சாதனா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குதுங்க. ரொம்ப போர் அடிக்குது. அதுவும் எங்கள் வெற்றிக்கு இன்னும் ரொம்ப போர் அடிக்குது அவள் இல்லாமல். அவன் இருந்தான்னா அவளை டிவியும் பார்க்க விட மாட்டான், என் கூட வந்து படுத்து ஃபோனும் பார்க்க விட மாட்டான். ஏதாவது வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருப்பான் சாதனா. இப்போ அவன் ஒண்டியமாக தான் வந்து டிவியும் வந்து பார்க்குறாங்க. ஒரு அப்படியே காலையில் ஏஞ்சி வந்து டிவியில் உட்காந்தோன்னா நைட்டு வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகரதே கிடையாது. போர் அடிக்காமல் சலிக்காமல் உட்காந்து அந்த டிவியை பார்க்குறான்.
என் செல்ல வேலை செய்தடி என் பட்டு. பார்த்து கை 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 கையில் கிழிச்சுக்கும். பொறுமையா அப்படிலாம் தூக்கி போடக்கூடாது. சரி, அம்மாவுக்கு கப்பில் தண்ணி மொண்டு வாங்க. இந்த கொடக்கல்ல கழுவோம். செல்லக்குட்டி தண்ணி மொண்டு வரீங்களாடி? ஹெல்ப் பண்ணுறீங்களாடி? சரி செல்லம், அம்மா ஹெல்ப் பண்ணுங்க. அம்மா துணி மடிக்க போகிறேன்.
இங்கெல்லாம் வந்து செம்ம வெயிலாக இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளேயே எனக்கு வந்து இருக்கவே முடியல. ரொம்ப வந்து அனல் அடிக்கும், கீழெல்லாம் அனல் இறங்கும். ஈவினிங் ஒரு 5:30 6 மணிக்கெலாம் வந்து மேக்ஸிமம் ஈவினிங் ஆகிட்டாலும் மேலே வந்துடுறது. நைட்டு டிஃபன் சிம்பிளாக செய்கிற மாரி இருந்தால் கீழே செஞ்சிருவேன். சில ஐட்டம்லாம் அங்கே மேலே செய்கிற மாரி இருந்தால் எடுத்துகிட்டு வந்து அப்படியே மேலே செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு 10 மணி போல் தாங்க வந்து கீழே இறங்குறது. மேலே வந்தோம்னா நல்லா கொஞ்சம் நல்லா காற்றடிக்கும், நல்லாயிருக்கும். பசங்க கூட வந்து எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி வந்து இருக்குது. ரிலாக்ஸாக வந்து இருக்குது மேலே வந்தாலே எனக்கு. காலையில் துணியை வந்து துவைச்சி போட்டிருந்தேன். அது கையோடவே வந்து மடித்து வச்சுருவேன். துணி மடிக்க வைக்கும் போதெல்லாம் எங்கள் சாதனா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. எப்போதுமே நான் வந்து மடித்து வச்சுட்டேன்னா அதை வந்து ஷெல்ஃபில் அடுக்கி வைக்கிறதுலாம் அவளோட வேலையாக தான் இருக்கும். அப்படின்னு அப்போ மடித்து வச்சு கொண்டு போய் கீழே வச்சாலுமே 2 நாள் ஆனாலுமே அந்த டப்புலேயே தாங்க அந்த துணி இருக்குது. எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. துணியை கையில் துவைச்சி காய வச்சு அதை இங்கேயே மடித்து வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது கொண்டு போய் அந்தந்த இடத்துல வைக்கிறது தாங்க எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அந்த வேலை மட்டும் தான் எனக்கு பிடிக்காது. அதனால அதை நான் சாதனாட்ட விட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிக்குட்டி வந்து அவனுடைய ட்ரெஸ்லாம் எடுக்கிறேன்னு பேரில் எல்லாத்தையுமே கலைச்சி கலைச்சி விட்டுருக்கிறேன். அப்போ நான் அதை கொண்டு போய் அடுக்கி வைக்கும் போது அந்த இடமே கொஞ்சம் கலைஞ்ச மாதிரி இருக்குது. பார்க்கும்போது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். அது பார்த்துட்டு அப்படியே வந்து சரி அப்புறமா ஒரு இடையே மடித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு போய் வைக்கிறதா 2 நாள் ஆனாலுமே அந்த வேலை ஆக மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது. இந்த வேலை செய்கிறது மட்டும் தாங்க எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, பிடிக்கவே இல்லை. துணியை மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கூழ் ஆக்கிக்கிட்டே வந்து நான் அடமாவே வந்து அரைச்சிக்கிட்டு இருந்தேன். கூட எங்கள் வெற்றிக்குட்டி நானும் ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன். காற்றும் நல்லா அடிச்சிட்டு இருந்தேங்க. அடுப்பும் வந்து பார்த்திங்கன்னா எரியுது, டக்குன்னு அமைஞ்சிருது, ஒரே புகைச்சலாகவும் வந்து இருந்தது. நைட்டுக்கும் காலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிகிற மாரி தான் நான் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ நைட்டுக்கும் இதே இடம் தான். காலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு கூழ், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அடமாவும் கொஞ்சம் மீறும். 2 வேளையும் ஈஸியாக முடிகிற மாரி தான் கொஞ்சம் பிளான் பண்ணி இந்த கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அடமா வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஃபஸ்ட்டு போட்டு ஆட்டிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் லைட்டாக மஞ்சதுக்கு அப்புறமா 2 சிங்கிளாக தான் வந்து அரைக்கணும். ஏன்னா மொத்தமாக போட்டு சின்ன குடக்கல்ல அரைக்க முடியாது, பாதி பாதியாக தான் போட்டு அரைக்கணும். எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அடமா வந்து கையால் அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் கையால் அரைச்சிட்ருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தாங்க அரைக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கிற இஞ்சி பூண்டு வந்து வாசனை நல்லா கொடுக்கும், டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதே ப்ராசஸ் தாங்க. அதில் அரிசி மட்டும் வந்து சேர்க்காம அந்த நவதானியங்கள் மட்டும் ஊற வச்சு நம்ம வந்து மசால் வடை மாரி வந்து செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அக்கா இல்லாமல் உனக்கு போர் அடிக்கலையா?
போர் அடிக்காது.
ஏன்
நீங்களும் அக்கா மாதிரி நினச்சிப்பேன். உங்களை நான் போட்டு தாக்கிடுவேன்.
போட்டு தாக்கு போறியா? ஏன் அக்கா இருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணுமா அவளை? ஆ, அதனால தான் உன்னை விட்டுட்டா ஊருக்கு போயிட்டா.
வச்சுக்கணும்
உனக்கு போர் அடிக்கல இப்போ?
அப்ப இல்லை, உங்களை நான் அக்காவை நினச்சிட்டு உங்களை வச்சுக்கிறேன்.
நான் என்ன பண்ணுவேன் அப்புறம்? அம்மா அதெல்லாம் கை கூடாது, அழுக்கு கையோட வைக்கக்கூடாது. அம்மா என்ன பண்ணுவா அப்புறம்? தம்பி, அந்த டன்பார் ஏன் அங்கே செடிக்கிட்ட கொண்டு போய் போட்டு வச்சிருக்கிற?
ம்.
கழுவிட்டு எடுத்துருவா. எதுக்கு அங்கே எடுத்துகிட்டு போன? போ, அது நல்லா கழுவி எடுத்துரு.
நான் இப்போ இது பண்ண போறேன்.
சட்னி அரைக்க போறியா அம்மியில்? வெறும் அம்மி ஆட்டக்கூடாது, அப்புறம் கட்டு புண்ணு வரும், புண்ணு வரும்.
ஓகே, இது மட்டும், இது மட்டும், இது நேரா
சரி, நான் கேட்குற கேள்விக்கு சொல்லு. உன்னால தான் அவள் ஊருக்கு போனா. ஏன் ஊருக்கு போனா? நீ என்ன பண்ணுற அவளை?
அக்காவா அரைக்கிறேன்.
ஏன் அடிக்கிற அவளை? காலில் போட்டுப்ப, காலில் போட்டுப்ப சொல்லும்.
சும்மா இல்லை போட்டு போட்டச்செல்லாம்.
கூழ் ரெடி ஆயிடுச்சு, கூழ் வேணுமா? ம், போதும் போதும். உனக்கு கொஞ்சம் விட்டா போதும்டி, உனக்கு கொஞ்சம் விட்டா போதும்.
ஆ, கீழே இருக்கிற மொத்தத்துல
ம், போதும்.
அடமா வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குடக்கல் நல்லா கழுவிட்டு திருப்பி சட்னி அரைச்சிட்டு இருந்தாங்க. இந்த அடைக்கும் தேங்காய் சட்னிக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அடைக்கு சட்னி இருக்கணும். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து தொட்டுப்பாங்க. எனக்கு ஒயிட் சுகர் தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன என்ன தம்பி அரைக்கிற?
அதுவா பொத்து கடலை,
ஆ,
இது கடலப்பருப்பு, வெங்காயம்,
கடலப்பருப்பு, கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
என்ன சட்னியா?
ம் ம்
ம், சூப்பராக இருக்குது என் செல்லம். ஆசையாக இருக்கா உனக்கு? கையில் போட்டுக்காதுங்க.
ம்
ம், அரைங்க அரைங்க. உனக்கு தான் அந்த சட்னி, ஓகேவா?
ம் ஆனால் நல்லா இருக்காதே.
ஏன் உப்பு விளையாட்டுக்கு தான் அரைக்கிறியாடி?
நான் சும்மா தான் அரைக்கிறேன். பேஸ்ட் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேற பேஸ்ட்.
பேஸ்ட் மாதிரி அரைக்கிறியாடி? சரி, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது என் செல்லம்.
இஞ்சி நாங்கள் பார்த்துருக்கோம் அரைக்காதான்.
அதானா? குட் பை செல்லம். ஆசையாக இருக்கடி.
ம்.
சரி, என்னது
நானும் சமைப்பேன், நான் செஃப்.
செஃப்பா?
ம்.
அப்போ குக் வித் கோமாளிக்கு போறியா? சமைக்கிறியா? ஏன் நீ தான் செஃப்னு சொல்கிறிய?
சும்மா தான் சொன்னேன், சும்மா தான்.
ம், போயிட்டு வாயேன். நீ டிவிலெல்லாம் வரலாம்.
எத்தனை எத்தனை நாளைக்கு நாங்கள் போகணும்?
நீ வந்து ஜெயிக்கிற வரைக்கும் போகலாம், கப்பு வாங்குற வரைக்கும் போகலாம்.
ஓகே ஓகே.
போறியா? ஜூனியரு குக்கிங்க்கு போறியா?
அது எந்த பக்கம் தான் இருக்கு?
போதும் போதும், வை வை. கீழே விழுந்துடும், அந்த கொழுவிக்கல் கீழே விழுந்துடும். விட்டுடு, போதும் போதும்.
ம்
கழுவி விட்டுடு கையோட. ஒரு கப்பு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கழுவி விட்டுரு.
ம்.
வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா மாவு சட்னி அரைக்கிற வேலையை வந்து முடிச்சுட்டேன். இப்போ அந்த அடை மாவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் ஊற்றி இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளித்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதை வந்து நான் மாவில் வந்து சேர்த்துக்கிறேன். இவ்வளோ மாவுலையும் இப்போ சேர்க்க போகிறதில்ல, தனியாக மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா வெங்காயம் சேர்த்து எடுத்து வச்சோம்னா சீக்கிரம் வந்து புளிப்பு ஏறிடும். நாளைக்கு காலையில் வந்து அடை தான் வந்து செய்ய போகிறேங்கிறனால தனியாக மாவு எடுத்து வச்சுட்டு இப்போ சுடுறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வெங்காயம்லாம் வந்து வதக்கி கொட்டியிருக்கிறேன். சட்னியை வந்து கையோட தாளிச்சிட்டேன். சட்னி அரைச்சிட்டு இருக்கும்போது எங்கள் வெற்றிக்குட்டி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது, எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சுமா, எனக்கு ஃபஸ்ட்டு சுட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன். சரி, சாதனாப்பம் வரதுக்கு எப்படி 9 மணி ஆகிடும், ஏன்னா வெளியில் வந்து போயிருக்கிறாங்க. சரி, அவங்க வர வரைக்கும் நம்மளாலேயும் வந்து வெயிட் பண்ண முடியாது. எனக்கு என்னமோ பசிக்கிற போல தான் இருந்தது. அதனால் நானும் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே இந்த அடை சுட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்குது. ஆனால் சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே கடகடன்னு வந்து இருட்டாயிடுச்சு. இல்லை கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் வந்து சேர்த்துருக்கிறேன். அரைக்கும் போதே வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த அடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம நிறைய தானியங்கள் வந்து சேர்த்துருக்குறோம். அது நல்லா ஹார்டாக வந்து வரட்டியாக வராமல் இருக்கிறதுக்காக உளுந்தும் சேர்த்துருக்கறனால நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக வந்து இருந்தது அன்றைக்கி. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்டான். நல்லா நான் பெரிய பெரிய அடையாக தான் வந்து சுட்டிருந்தேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து சுட்டோம்னா நான் ஊற வச்சிருக்கிற அளவுக்கு குறைஞ்சது ஒரு 15 அடையாவது வந்து வரும். முதல் தடவையே இப்போ தாங்க வந்து தோசைக்கல் வந்து இதுமாரி அடுப்பில் வச்சு நான் வந்து சுட்டு பார்க்குறேன். நல்லா வருமானம் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. நல்லா தான் வந்தது. ஆனால் எடுக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடை வந்து புட்டுக்குச்சு. அடுத்தடுத்த அடையெல்லாம் வந்து நல்லா சூப்பராக வந்தது. நல்லா பெரிய பெரிய அடையாக தாங்க வந்து சுட்டு சாப்பிட்டோம். நான் 2 வெற்றிக்குட்டி ஒன்றுன்னு வந்து சுட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாதனாப்பா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அவங்களும் வந்ததுக்கப்புறமா மேலே வர சொல்லிவிட்டு இங்கே வந்து சுட்டு கொடுத்துட்டேன்.
அப்படிதானே நெருப்பு. ஆனா போர் அடிக்குது, எது பார்த்துதான் சாப்பிடணும்னு தோணுது.
நீ எதையும் பார்க்க வேணாம், நீ அம்மாட்ட பேசிக்கிட்டே சாப்பிடலாம்.
நீங்களும் வாங்கண்ணா.
நானும் வர எடுத்துட்டு வரப்போ அம்மாவுக்கு ஒரே ஒரு தட்டு மட்டும் எடுத்துட்டு வந்துடுறாங்க. வச்சுட்டு போய் அம்மாவுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வா.
எங்க
கீழே போயிட்டு அம்மாவுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வா ப்ளீஸ் ப்ளீஸ். தங்கல்ல பட்டில்ல
இப்படிதான் ஏமாத்தி எல்லா ஊரும் ஏமாத்திருக்கீங்க.
என்ன ஏமாத்த சொன்ன?
மேலே வந்து சமைக்கிறதுனால மேக்ஸிமம் எல்லா திங்ஸும் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்தாலும் ஏதாவது 1-2 மறக்கு தான் வந்து செய்யும். அதை பசங்கள்ட்ட தாங்க இந்தமாரி கொஞ்சம் ஆசையாக பேசி தான் எடுத்துகிட்டு வர சொல்லணும். இல்லாட்டினா வந்து போகவே மாட்டாங்க.
என்னடா சிரிப்புது?
உங்களுக்கு குட்டி தட்டு தான், இந்தாங்க.
Thank you. பெரிய தட்டு எடுத்துட்டு வர வேண்டியதானே?
அதுவா, நீங்க எனக்கு சிக்கன் 65 செஞ்சு கொடுக்கல.
சிக்கன் இன்னைக்கு இல்ல, சண்டே அன்னைக்கு செஞ்சு தரேம்மா.
ஏன் எனக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வேணாம்.
சண்டே அன்னைக்கு கண்டிப்பா உனக்கு நான் செஞ்சிடறேம்மா. சிக்கன் 65 தானே வேணும்?
அப்ப அக்கா வந்துருவா.
அக்காலாம் வரமாட்டா அதுக்குள்ள. நாம தான் போகணும் அக்கா வாழ்க்கை. நாம தான் வந்து இன்னொரு 10 டேஸ் கழிச்சு அக்கா போய் அங்க ரேனா வீட்டுக்கு போலாமா, நம்ம மணியா வீட்டுக்கு போலாமா?
ரெண்டாயிரத்துக்கு.
அக்கா இருக்கிற இடத்துக்கு போகணுமா?
ஆஹா, அங்கதான் விவேதா இருப்பாதான்.
விவேதா கூட விவேதா கூட விளையாடணுமா?
ஆமா.
இல்ல சரி சாப்பிடு, தண்ணி எடுத்து பக்கத்துல வச்சுக்கோ, போலாம்.
எப்ப போறது?
நம்ம இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு போலாம்.
அதுவா?
அதுதான்.
நீங்களும் ஒன்றா சாப்பிடும் போது ஃபோன் பார்ப்பீங்க, நான் பார்க்க கூடாதா?
நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். சார்ஜ் வேற இல்லை, சார்ஜ் வேற போட்டுடணும். டேடிக்கு ஃபோன் பண்ணி லொக்கேஷன் அனுப்ப சொல்ல. கிளம்பிட்டீங்களா, லொக்கேஷன் அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லு.
வெற்றி குட்டிக்கு சுட்டு கொடுத்துட்டு நானும் வந்து சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. இது ஒரு ரெண்டு சாப்பிட்டாலே நல்ல ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி பிடிச்ச சாப்பாடெலாம் வந்து சாப்பிடும்போது நல்லா சுட சுட வந்து சாப்பிட்றணும். இதேமாரி டிஃபன் ஐட்டெலாம் சாப்பிடும்போது கூட ஒரு காஃபி டீயோ இருந்தால் ரொம்ப பிடிக்குங்க. பால் இல்லை, பால் இருந்திருந்தால் கையில் அதையும் ஒரு டீ போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அதையும் வந்து குடிச்சிருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதோடய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தம்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்காடி?
பருப்பு வடை மாதிரி இருக்கு.
பருப்பு வடை மாதிரியே இருக்காடி, சூப்பராக இருக்காடி. சாப்பிட்டுடுங்க. Good bye. இப்போதான் ஹெல்த்தியாக இருக்கும். என் செல்லக்குட்டி எப்போதுமே.
அப்ப எனக்கு ஃபோன் கொடுப்பீங்க?
நான் கொடுக்குறேன், நீ சாப்பிட்டு முடிங்க. கொஞ்ச நேரம் அம்மா கேம் விளையாட தரேன், சரிங்களா? நீ குட் பை தானே? நல்ல பிள்ளை, ஹெல்த்தியாக சாப்பிடுது என் செல்லம். நாளைக்கு கூழு குடிக்கணும், கம்பு கூழ்.
வெற்றிக்கு வந்து கூழ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே போடக்கூடாதுங்க. வெங்காயம் மற்றபடி எந்த ஒரு ஐட்டமுமே போடக்கூடாது. சும்மா தண்ணி ஊற்றி கரைச்சி குடித்தா தான் வந்து குடிப்பான். நாளைக்கு அதையும் வந்து குடிச்சிருவான். பசங்களை வீட்டில் இருக்கும் போது லீவ் நாட்களில் இதேமாரி ஹெல்த்தியானதாக வந்து செஞ்சு கொடுங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பசிக்கிறதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அடை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா சாதனாப்பா வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இங்கே மேலேயே வந்து ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே போய் மற்ற சின்ன சின்ன வேலைகளாக இருந்ததெல்லாம் கையோடவே வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக அப்படி தாங்க போச்சு. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன்.